சந்தேகத்துக்குரிய நெய் குஜராத்தில் உள்ள தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் C A L F ஆய்வகத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் மாடு மற்றும் பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்டவை திருப்பதி லட்டில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது வெறும் லட்டு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இந்துக்களின் புனிதம் சம்பந்தப்பட்டது. எதிரான சக்திகளுக்கு ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருக்கு, அதுல இதுவும் ஒன்று. வெடிப்பொருளுடன் கூடிய போர்ட்டை பொருத்தி ஹிஸ்புல்லாக்களுக்கு பேஜர்களை சப்ளை செய்ததே கேரளத்தின் ரென்சன் தலைமையில் இயங்கும் நாடா குளோபல் லிமிடெட் தான் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் பேசியது குறித்து ஜோ பைடனிடம் மோடி விரிவாக எடுத்துரைப்பார். டொனால்ட் ட்ரம்பை மோடி சந்திப்பது குறித்து இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இலங்கையின் அடுத்த அதிபர் யார்? அநேகமா அனுரகுமார திசநாயக்கவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அனுரகுமார திசநாயக்கா வந்தால் அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
திருமலை லட்டு விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. ஆந்திரத்தில் கடந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் நியமனம் செய்யப்பட்ட தேவஸ்தான அறங்காவலர் குழு மிக குறைந்த விலைக்கு, அதாவது ஒரு கிலோ நெய் ரூபாய் முன்னூத்தி இருபதிலிருந்து நானூற்றி பதினொன்னு என்கிற விலையில் ஐந்து நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்திருக்கிறது. அவற்றில் ஒரு நிறுவனமான திண்டுக்கல்லை சேர்ந்த ஏஆர் டெய்ரி ஃபுட் நிறுவனம் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாக நெய் சப்ளை செய்து வந்திருக்கிறது. அந்த நிறுவனம் அனுப்பிய நெய்யில் கலப்படம் இருப்பது இப்போது தெரிய வந்திருக்கிறது. திருப்பதி லட்டு பிரசாதத்தின் தரம் குறைந்து வருவதாக பல ஆண்டுகளாக கூறப்பட்டு வரும் புகாரை முதல்வர் சந்திரபாபு நாயுடு பார்வைக்கு தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமல் ராவ் கொண்டு சென்றார். இதைத் தொடர்ந்து சந்தேகத்துக்குரிய நெய் குஜராத்தில் உள்ள தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் C A L F ஆய்வகத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் மாடு மற்றும் பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்டவை திருப்பதி லட்டில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்த ஆய்வக அறிக்கையை தெலுங்கு தேசம் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அன்னம் வெங்கடரமணா ரெட்டி செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிட்டார். இது தொடர்பாக முந்தைய ஜெகன் அரசு மீது ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து குஜராத், ஆந்திரம், தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ஜெகன்மோகன் ரெட்டியின் உருவ பொம்மையை எரித்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஆந்திரத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் ஹிந்து அமைப்பினர் புகார் தந்திருக்கின்றனர். உச்ச நீதிமன்றம், ஆந்திர உயர்நீதிமன்றத்திலும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
இந்த சூழ்நிலையில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையில் அமராவதியில் நேற்று மதியம் உயர்நிலை கூட்டம் ஒன்று நடைபெற்றது. ஒரு மணி நேரம் வரை ஆலோசனை நடத்தப்பட்டது. அதன் பிறகு லட்டு பிரசாதம் தயாரிக்கும் நெய்யில் ஜெகன் ஆட்சியில் நடந்த முறைகேடுகள் குறித்து முழு விளக்க அறிக்கையை உடனடியாக வழங்க வேண்டும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு முதல்வர் சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டார். ஏழுமலையான் கோயிலின் புனிதத்தை காக்கும் விஷயத்தில் ஆகம வைதிக தார்மீக அமைப்புகளுடன் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்கப்படும் என்றும் முதல்வர் கூறினார். இதனிடையே முன்னாள் தேவஸ்தான பிரதான அர்ச்சகர் ரமண தீட்சிதர் என்பவர் திருப்பதி லட்டு பிரசாதத்தில் மட்டுமல்ல, சுவாமிக்கு படைக்கும் நெய்வேத்தியத்திலும் கலப்பட நெய்தான் உபயோகித்தனர். இதனை அறிந்த நான் ஜெகன் ஆட்சியில் உள்ள அறங்காவலர் குழுவினரிடம் முன்பே எச்சரித்தேன். ஆனால் யாருமே கேட்கவில்லை என்று கூறினார். அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். அதாவது, திருமலையில் தயாரிக்கப்படும் பிரசாதங்களின் தரம் குறைந்து விட்டது என்று நான் பலமுறை முன்னாள் அறங்காவலர்களிடம் எடுத்து கூறியிருக்கிறேன். ஆனால் எவரும் கண்டுகொள்ளவில்லை. புனிதமான பசுநெய்யில் கலப்படம் செய்ததோடு அதனை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைப்பது என்பது, லட்டு பிரசாதம் செய்து அதனை பக்தர்களுக்கு விநியோகம் செய்தது என்பது மகா பாவமாகும். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த மகா பாவம் அரங்கேறி வந்திருக்கிறது. பரிசோதனை அறிக்கையை பார்த்தேன். முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையில் தேவஸ்தானத்தில் சில ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். முதல்வர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். மீண்டும் கர்நாடக மாநிலத்தின் நந்தினி நெய்யை வாங்குவதென தேவஸ்தானம் முடிவு செய்திருப்பதை நான் வரவேற்கிறேன் என்று ரமண தீட்சிதர் கூறினார். சோ கடந்த ஐந்து ஆண்டுகளாக ரொம்ப ரொம்ப ஒரு பக்தி பெருக்கோடு, அது பெருமாளையே ரிசீவ் பண்ற மாதிரி அவ்வளவு ஒரு பக்தியோட கண்ணுல ஒத்திட்டு திருப்பதியிலிருந்து பக்தர்களால் வாங்கப்படுகிற அந்த லட்டுல ஒரு பெரும் கலப்படம் நடந்திருக்கு. அதுல அனிமல் ஃபேட்ஸ் கலந்திருக்கு, மீன் எண்ணெய் கலந்திருக்கிறது. ஆனா இது வந்து ஒரு விஷயத்தை எல்லோருமே புரிந்து கொள்ளணும். இது வெறும் திருப்பதி லட்டு சமாச்சாரம் மட்டுமல்ல, திருப்பதிக்கு மட்டுமே குறிவைக்கப்பட்டது, அதனுடைய புனிதம் மட்டுமே கெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது அல்ல. உலகளாவிய நிலையில, இன்னும் சொல்லப்போனா அகில இந்திய அளவிலேயே ஹிந்துக்களுக்கு எதிரான ஹிந்துக்களுடைய அன்றாட நடவடிக்கை சார்ந்த ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப சட்டபூர்வமாக மூக்கை நுழைக்கக்கூடிய பல்வேறு காரியங்களை பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்யறவங்களுக்கு பின்னால சமய பின்னணிகள் இருக்கின்றன. திடீர்னு ஒரு கும்பல் கிளம்பும். அந்த கும்பல் நாங்கள் யானைகளை காப்பாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, சேவ் எலிஃபன்ட்ஸ். அதுக்கு ஒரு என்ஜிஓ. அது யானையே பார்த்திராத ஒரு தேசத்துல அது துவங்கி இருக்கும். அது வந்து இங்கிலாந்துல இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இங்கிலாந்துக்கு பிரதமர் மோடி போயிருந்தப்போ அவருக்கு எதிராக சேவ் எலிஃபன்ட்ஸ் அப்படிங்கிறவங்க கோஷம் விட்டாங்க. அவங்க எலிஃபன்ட்ஸை காப்பாத்துறதுக்கு அவங்க வச்ச கோஷம் என்ன அப்படின்னா, கோயில்களில் யானையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. ஏன்னா கோயில்கள்ல யானை துன்புறுத்தப்படுகிறதா.
கோயில்ல எவ்வளவு புனிதமாக அது கருதப்படுகிறது, அதுக்கு என்ன மரியாதை கொடுக்கப்படுகிறது, இது எல்லோருக்கும் தெரியும். இன்னொன்னு, கோயில்ல யானை பயன்படுத்தப்படுவது அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை நேற்றுக்கு இல்லை, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக காலங்காலமாக இந்தியாவில் நடந்து வரக்கூடிய விஷயம். ஆனால் அவர்கள் கோயிலில் யானைகள் துன்புறுத்தப்படுகின்றன அப்படிங்கிறத ஒண்ணு வச்சு அவர்கள் ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். ஆனால் இப்படி முன்னெடுக்கிறவர்கள் தந்தத்துக்காக கென்யா காடுகளில் யானைகள் கொல்லப்படுவது பற்றி ஒரு நாளும் போராட்டம் நடத்தினது கிடையாது. அதை அவர்கள் எதிர்த்தது கிடையாது. அவங்களுக்கு இந்த கோயிலுக்குள்ள யானை பயன்படுத்துவது அப்படிங்கிறது உறுத்தலாக இருக்கிறது. இப்ப ரீசெண்டா பார்க்கலாம், அந்த பீட்டா அமைப்பு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கு. திரும்பவும் என்னன்னா, கோயிலுக்குள்ள யானைகள் துன்புறுத்தப்படுகின்றன, அதை தவிர்க்கிறதுக்கு கோயில்ல மிகப்பெரிய யானை பொம்மையை வாங்கி வைங்க. அது வந்து எந்திர பொம்மையாக இருந்து அது ஒரு யானை என்னென்ன செயல்படுமோ அது போல செய்யற மாதிரி இருந்தா அது யானை வடிவத்துல இருக்கக்கூடிய ரோபோ யூஸ் பண்ணுங்கன்னு பெரிய ஆலோசனையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதே போல ஒரு பொம்மை குருவாயூர் கோயிலில் நிறுவப்பட்டு இருக்கிறது. ஆக்சுவலா அதை குருவாயூர் கோயில் தேவஸ்தானமே அனுமதிச்சிருக்க கூடாது, அது பெரிய ஆபத்து. அதை புரிந்து கொள்ளாமல் விட்டு இருக்கிறார்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, யானையை சொல்லிக் கொண்டு கோயிலுக்குள் நுழைவது, இந்து கோயில்ல காலங்காலமாக வந்திருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை உடைக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா கை வைப்பாங்க. இப்ப அதே போல பார்த்தோம்னா இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப திடீர்னு சபரிமலையை இஷ்யூவா கிளப்பினாங்க. எவ்வளவோ விஷயம் இருக்கு. ஒரு சில மத வழிபாட்டு தலத்துக்குள்ள பெண்கள் நுழைய முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பெண்கள் எந்த காலம் மத குருவே ஆக முடியாது அப்படின்னு இருக்கு. பார்சி சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த தீக்கோயில் இருக்கு, தீ எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். அதுல வந்து ஒரு பார்சி சமூகத்தை சேர்ந்த பெண் பார்சி சமூகம் அல்லாத ஒருவரை திருமணம் செய்து கொண்டு விட்டால் அவங்க அந்த கோயிலுக்குள்ளேயே என்டர் பண்ண முடியாது. இப்படி எவ்வளவோ இருக்கு. ஆனால் பெண் உரிமை பறிக்கப்படுகிறது அப்படிங்கிற பேர்ல சபரிமலை ஐயப்பன் கோயில் வழிபாடு அது தொடர்பான சில நடைமுறைகள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. கோர்ட்டும் கோயிலுக்கு எதிராக, கோயிலுடைய நடைமுறைக்கு எதிராக தீர்ப்பு வழங்கி அதை கொண்டு போனவங்க யாருன்னா யங் லாயர்ஸ் அசோசியேஷன். அதை கொண்டு போனப்போ அதனுடைய பொதுச் செயலாளராக யார் இருந்தாருன்னா ஒரு முஸ்லீம் இருந்தார். இதெல்லாம் உண்மை. இப்படி ஹிந்து கோயில் தொடர்பா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஏதோ ஒரு விதத்துல இந்துக்களுக்கு எதிரான சக்திகள் பெனிட்ரேட் பண்ணி கொண்டே வருகின்றன, ஊடுருவி கொண்டே வருகின்றன.
சோ அந்த விதமான ஊடுருவலின் ஒரு பகுதியாகத்தான் இந்த திருப்பதி கோயில் லட்டு விவகாரத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இதை வந்து ஜஸ்ட் ஒரு லட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிறோம்னு அர்த்தம். இதை ஹோலிஸ்டிக்கா நம்ம பார்க்கணும். ஹிந்துக்களின் சமயம் சார்ந்த கலாச்சாரத்துக்குள் மூக்கை நுழைக்க விரும்பக்கூடிய ஒரு சிலர் இது போல திட்டமிட்டு பல காரியங்கள் செய்து வருகிறார். அதனுடைய ஒரு பகுதியாக இதை நாம் பார்க்க வேண்டும். மொத்தத்துல என்ன அப்படின்னா, ஹிந்து சமயத்தினுடைய புனிதத்தை கெடுப்பது இவர்களுடைய நோக்கம். சோ ஏதோ ஒரு விதத்தில் ஊடுருவி ஏதோ ஒரு விதத்தில் ஹிந்து கோயிலுக்குள் காலங்காலமாக இருந்து வருகிற புனிதத்தை கெடுப்பது, அது வந்து சில ஹிந்துக்களை விரும்பாத ஒரு சில சக்திகளுடைய அஜெண்டாவாக இருந்து வருகிறது. அந்த அஜெண்டா சந்திரபாபு நாயுடு வருவதற்கு முந்தைய ஒரு ஐந்து ஆண்டுகளாக திருப்பதி கோயிலிலும் நிறைவேற்றப்பட்டு வந்திருக்கிறது. ஏற்கனவே அந்த கீழ் திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதிக்கு போகக்கூடிய அந்த அலிப்பிரி பாதையில வேறு ஒரு சமயத்தவருக்கான வழிபாட்டு தலம் ஒன்றை நிறுவுவதற்கான முயற்சி நடந்தது தொடர்பாக கூட ரொம்ப பேச்சு அடிபட்டதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இது ஒரு அஜெண்டா உடைய ஒரு பகுதி அப்படிங்கிறத இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும், மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது வெறும் லட்டு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இந்துக்களின் புனிதம் சம்பந்தப்பட்டது. எதிரான சக்திகளுக்கும் ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருக்கு, அதுல இதுவும் ஒன்று.
பேஜர்கள் வெடித்து ஹிஸ்புல்லாக்கள் கொல்லப்பட்டதில் கேரள இளைஞருக்கு தொடர்பு இருக்கிறதாமே.
ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் ஆரம்ப காலத்தில் ஸ்மார்ட் போன்களை யூஸ் பண்ணி வந்தாங்க. ஆனால் இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாத் ஸ்மார்ட் போன்கள் மூலமாக ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் இருப்பிடத்தை எளிதாக கண்டுபிடித்து அவர்கள் மீது தாக்குதல் தொடுத்து நடத்தி வந்தது. அதனால ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு முடிவெடுத்தாங்க. என்னன்னா, காலத்தால் கைவிடப்பட்ட பேஜர்களை இனிமே யூஸ் பண்ணலாம், அப்புறம் இன்னும் அதிகபட்ச தேவைக்கு வாக்கி டாக்கி எல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இப்போ இவங்க பேஜருக்கு மாறுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் இஸ்ரேல் உளவுத்துறையான மொசாது என்ன செய்தது அப்படின்னா, ஹங்கேரியில இருக்கக்கூடிய ஹங்கேரியுடைய தலைநகர் புடாபெஸ்ட்ல பேஜரை தயாரிக்கக்கூடிய மூன்று போலி கம்பெனிகளை தொடங்கியது. எப்படி பண்றாங்க பாருங்க. இஸ்ரேலுடைய உளவு நிறுவனம் இன்னொரு நாட்டுல பேஜரை தயாரிக்கக்கூடிய மூணு போலி நிறுவனங்களை, ஷெல் கம்பெனிஸை அவன் தொடங்குறான். தொடங்கி அதுல ஒரு நிறுவனம் பிஎஸ்சி கன்சல்டிங் அப்படின்னு பேரு. அந்த நிறுவனம் தைவான் நாட்டினுடைய கோல்டு அப்பல்லோ நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்கிறது. அதன்படி கோல்டு அப்பல்லோ அந்த நிறுவனத்தின் பெயர்ல பிஎஸ்சி கன்சல்டிங் நிறுவனம் பேஜர்களை உற்பத்தி செய்தது. பெல்ஜியம் நாட்டில் பதிவு செய்யப்பட்ட நார்டா குளோபல் லிமிடெட் எனும் நிறுவனம் கடந்த பிப்ரவரி மாதம் பிஎஸ்சி நிறுவனத்திடமிருந்து பேஜர்களை கொள்முதல் செய்து, அதாவது இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், என்னன்னா, இந்த பிஏசி கன்சல்டிங் நிறுவனம் பேஜர்களை உற்பத்தி செய்கிறது. அது யாரோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கு அப்படின்னா கோல்டு அப்பல்லோ கம்பெனி அப்படின்னு தைவான் நாட்டில் இருக்கிறதோட. இந்த தைவான் நாட்டு நிறுவனத்திட்டேருந்து டெக்னிக்கல் நோகவை தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில பிஎஸ்சி கன்சல்டிங் நிறுவனம் வந்து பேஜர்களை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பிஎஸ்சி கன்சல்டிங் நிறுவனம் பண்ணின அந்த பேஜர்களை பல்கேரியா நாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற நார்டா குளோபல் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் கொள்முதல் செஞ்சு அதை வாங்கி விற்கிற வேலையை பார்த்திருக்காங்க. பிப்ரவரி மாசம் அந்த பிஎஸ்சி நிறுவனத்திட்டேந்து வாங்கி பேஜர்களை கொள்முதல் செய்து ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு சப்ளை செய்திருக்கிறது. இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இப்படி வாங்கி சப்ளை பண்ணினா அந்த நார்டா குளோபல் லிமிடெட் நிறுவனத்தினுடைய தலைவராக இருப்பவர் கேரளத்தினுடைய வயநாட்டை பூர்வீகமாக கொண்ட ரென்சன் என்பவர் ஆவார். இவர் வந்து நார்வே நாட்டில் குடியுரிமையை பெற்றவர். இவருக்கும் இஸ்ரேலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. வெடிப்பொருளுடன் கூடிய போர்ட்டை பொருத்தி ஹிஸ்புல்லாக்களுக்கு பேஜர்களை சப்ளை செய்ததே கேரளத்தின் ரென்சன் தலைமையில் இயங்கும் நார்டா குளோபல் லிமிடெட் தான் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சோ இந்த ரென்சன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய கம்பெனி சார்பில் அங்க உற்பத்தி செய்யப்பட்ட பேஜர்களை வாங்கி வாங்கி தன்னுடைய இடத்துக்கு கொண்டு வந்து இந்த பேஜர்களை ஓபன் பண்ணி அதுல மூணு கிராம் வெடிப்பொருளோட கூடின போர்ட்டை பொருத்தி திரும்ப அசம்பிள் பண்ணி அதை வந்து அவர் ஹிஸ்புல்லாக்களுக்கு சப்ளை பண்ணியிருக்கிறார். கடந்த பதினேழாம் தேதி ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் பயன்படுத்தி ஐயாயிரம் பேஜர்கள் வெடித்து சிதறிய சம்பவத்துக்கு பிறகு இந்த ரென்சன் திடீரென்று மாயமாகி விட்டார். அவர் அமெரிக்கால பதுங்கி இருப்பார்னு பல பேர் சொல்றாங்க. பட் இது தொடர்பாக பெல்ஜியம் போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் ரென்சனின் நார்டா குளோபல் நிறுவனம் போலி என்று தெரிய வந்திருக்கிறது. ரென்சனின் தந்தை ஜோஸ் கேரளத்தின் வயநாடு மாவட்டம் மானந்தவாடியில் சாதாரண தையல் தொழிலாளியாக பணியாற்றி வருகிறார். உள்ளூர் மக்கள் அவரை டெய்லர் ஜோஸ் என்று அழைக்கிறார்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பையன் பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே நார்வே நாட்டுக்கு போயிட்டான், அவன் அங்கதான் இருக்கான், ஆனா அவன் அங்க என்ன வேலை பார்க்கறான்னு எனக்கு தெரியாது என்று ரொம்ப இன்னசென்ட்டாக சொல்லியிருக்கிறார். இப்ப ரென்சனை கைது செய்து விசாரணை நடத்தினால் பேஜர் தாக்குதலுடைய முழு பின்னணி தெரிய வரும் என்று பெல்ஜியம் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
இன்று அமெரிக்கா செல்கிறாரே பிரதமர் மோடி.
அமெரிக்காவுக்கு பிரதமர் மோடி இன்று செல்லுகிறார். அங்க மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார். இந்த பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். இது குறித்து மத்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்திரி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பிரதமர் மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் நடைபெறும் இரண்டு தரப்பு உயர் அதிகாரிகள் இடையிலான சந்திப்பு சனிக்கிழமை, அதாவது இன்றைக்கு நடைபெறுகிறது.
அமெரிக்க அதிபரின் சொந்த பகுதியான டெலாவரில் உள்ள வில்மிங்டனில் நடைபெறும் இந்த சந்திப்பில் விரிவான உலகளாவிய கூட்டாண்மையை முன்னோக்கி கொண்டு செல்வது குறித்து இரண்டு தலைவர்களும் ஆழமாக விவாதிக்க உள்ளனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் பேசியது குறித்து ஜோ பைடனிடம் மோடி விரிவாக எடுத்துரைப்பார். இருப்பினும் ரஷ்ய உக்ரைன் விவகாரத்தில் இந்தியா எந்தவிதமான சமாதான முயற்சியும் முன்மொழியவில்லை. இந்தியா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் அச்சுறுத்தலை பற்றி விவாதிப்பதுடன் குவாட் கூட்டத்தில் சுகாதார பாதுகாப்பு, காலநிலை மாற்றம், வளர்ந்து வரும் தொழில்நுட்பம், கடல் பாதுகாப்பு மற்றும் தீவிரவாத எதிர்ப்பு தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்படும். குவாட் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரதமர் மோடி ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் மற்றும் ஜப்பானிய பிரதமர் ஃபுமியோ கிஷிடா ஆகியோரையும் சந்தித்து பேச இருக்கிறார். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை மோடி சந்திப்பது குறித்து இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. அதே போன்று நியூயார்க்கில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்க இருக்கும் வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸை சந்திப்பதும் அது பற்றியும் இதுவரை இறுதி செய்யப்படவில்லை. நேர மேலாண்மையை கருத்தில் கொண்டு இது குறித்து பின்னர் முடிவெடுக்கப்படும். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நியூயார்க்குக்கு வருகை தரும் பிரதமர் மோடி முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களில் தலைமைச் செயல் அதிகாரிகளை சந்திப்பதுடன் அமெரிக்க வாழ் இந்தியர்களிடமும் உரையாற்ற இருக்கிறார். திங்கட்கிழமை ஐநா எதிர்கால உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி உரை நிகழ்த்துவார். அப்போது தற்போதைய உலகளாவிய மோதல்கள் பற்றிய தெற்குலகின் கவலைகளை எடுத்துரைத்து அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் சமமான நிலையான வளர்ச்சிக்கான அழைப்பை பிரதமர் விடுப்பார் என்று விக்ரம் மிஸ்ரி கூறினார். சோ ஒரு மிகப்பெரிய அளவுல உலகின் கவலைகளை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய, அதை கேரி பண்ணக்கூடியவராக இந்த தடவை மோடி விளங்குவார் அப்படிங்கிறது தெரிகிறது. அதுல விக்ரம் மிஸ்ரி சொல்லியிருக்கிறதுல ஒண்ணு, தற்போதைய உலகளாவிய மோதல்கள், இந்த கான்ஃபிளிக்ட்ஸ், அது பற்றின தெற்குலகின் கவலைகளை எடுத்துரைத்து அப்படின்னு. இந்த தெற்குலகுனா என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் புரிந்து கொள்ளணும். என்னன்னா, இந்த ஃபாரின் அஃபேர்ஸ் சம்பந்தப்பட்ட ஜார்கன்ல அடிக்கடி மேற்குலகு தெற்குலகு அப்படின்னு வார்த்தை வரும். இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டு மேற்குலகு அப்படின்னா டெவலப்டு கண்ட்ரீஸ்னு அர்த்தம். தெற்குலகு அப்படின்னா டெவலப்பிங் நேஷன்ஸ்னு அர்த்தம். ஸோ இப்ப இருக்கக்கூடிய உலகம் முழுக்க அங்கங்க நடந்து கொண்டு இருக்கிற போர், இது போல கான்ஃபிளிக்ஸ், இது தொடர்பான வளர்ந்து வரும் நாடுகளுடைய கவலையை எடுத்துரைத்துன்னு அர்த்தம். தெற்குலகின் கவலைனா வளர்ந்து வரும் நாடுகளின் கவலைன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஃபாரின் அஃபேர்ஸுக்குன்னே நிறைய ஜார்கன்ஸ் உண்டு, அதுக்குன்னு தனி டெர்மினாலஜிஸ் உண்டு. அதன்படி நாம புரிந்து கொள்ளணும். பல நேயர்கள் இந்த தெற்குலகு மேற்குலகு இந்த வார்த்தையை படிச்சுக்கிட்டே வருவாங்க, ஆனா அதுக்கு பொருளே தெரியாமல் புரிந்து கொண்டது போன்ற ஒரு பாவனையில போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்காகத்தான் இதை நான் சொல்லுகிறேன். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜோ பைடனோட அவர் சந்திக்க போறது. அதுல ஏற்கனவே புட்டினையும் ஜெலன்ஸ்கி சந்திச்சதை பற்றி அவர் பேசுவார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதை சொல்றதன் மூலமா இதை சொல்லி இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் அமைதியை ஏற்படுத்தும் முயற்சியில அமெரிக்காவுடன் சேர்ந்து கூட இந்தியா பயணப்படலாம், பங்கெடுக்கலாம். அதற்கான ஒரு ஸ்கோப்பை பிரதமர் உருவாக்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்னொன்னு, டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திப்பாரா இல்லையா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சீக்கிரட்டா வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுல பல விஷயங்கள் இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திக்கிறது முதல்ல நல்லதா, சரியா, தப்பா? ஒருவேளை இவர் சந்தித்து அதே நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப அனுகூலமாக மாறும். அதே நேரத்துல இவர் சந்திக்கிறார், ஆனால் அங்க வந்து அமெரிக்கால டொனால்ட் ட்ரம்ப் தோற்று போகிறார்னா அப்போ கமலா ஹாரிஸ் அதிபராக வந்தால் இந்த டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திச்சதுக்காகவே இந்தியாவுக்கு எதிரான ஒரு பார்வையை அவர் உருவாக்கி கொள்ளக்கூடும். ஏற்கனவே ஜனநாயக கட்சியில இந்தியாவுக்கு எதிரான பார்வையை கொண்டவர்கள் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா, அதுவும் இப்போ ரீசெண்ட் டேஸா ஜோ பைடன் வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் பழைய ட்ராக்ல ப்ரோ பாகிஸ்தானி ஆட்டிடியூடோட போயிட்டு இருக்காங்க. வங்கதேசத்தில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில இப்ப இருக்க ஜோ பைடன் நிர்வாகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு போற அதே டயத்துல அங்க பன்னூன் மீதான கொலை தாக்குதல் தொடர்பாக அங்க இருக்கிற கோர்ட்டு இந்திய அரசுக்கு சம்மன் அனுப்புகிறது. நம்முடைய பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு போகிறார். அமெரிக்கால இருந்து மத்திய அரசுக்கு கோர்ட் நோட்டீஸ் அனுப்புறாங்க. சோ அவமானப்படுத்துவது போல சில காரியங்கள் அமெரிக்காவில் அண்மை காலமாக நடந்து வருகின்றன. இது எல்லாமே ஜோ பைடன் நிர்வாகம் வந்ததற்கு பிறகு. அப்படிங்கிறப்போ டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் ரொம்ப கவனத்துல எடுத்துட்டு செய்ய வேண்டியிருக்கு. இதுல ரொம்ப உச்சகட்டமான ஒரு விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி அங்க இருக்கிற இந்தியர்களை சந்திக்க போகிறார் என்பதுதான். அவரு சந்திக்கிறப்போ அங்க அவர் பேசுறப்போ டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சாதகமாக ஏதேனும் பொடி வச்சு பேசுவாரா என்ன அப்படிங்கிறத நாம் கூர்ந்து கவனிக்கணும். அதை கவனித்து அதை அறிந்து கொள்வதில் உங்களைப் போலவே நானும் ஆர்வமாக இருக்கிறேன்.
இலங்கையின் அடுத்த அதிபர் யார்?
அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கேள்விக்கு நேரடி ஆன்சரை சொல்றதுக்கு முன்னால இலங்கை அதிபர் தேர்தலை பற்றிய சில அடிப்படை தகவல்களை புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இலங்கை அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது ஒன்பதாவது எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட்டை எலெக்ட் பண்றதுக்கான தேர்தல். இந்த எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்சி அப்படிங்கிறத ஸ்ரீலங்கால எப்படி தமிழ்ல சொல்றாங்கன்னா நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அதிபர் அப்படிம்பாங்க. சோ ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அதிபர் ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்காக இந்த தேர்தல் நடக்கிறது. இதுல வந்து மொத்தத்துல முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றனர். ஆனால் போட்டி அப்படிங்கிறது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசவுக்கும், அவருடைய கட்சிக்கு பேர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி, அதற்கும் ஜனதா விமுக்தி பெரமுனவை சேர்ந்த அனுரகுமார திசநாயக்க அப்படிங்கிற இடதுசாரிக்கு இடையில் தான் வாக்களிக்கக்கூடிய மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஒரு கோடியே எழுபது லட்சம். மொத்த மக்கள் தொகை ரெண்டு கோடியே இருபது லட்சம். அதுல ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் வாக்களிக்க உள்ளனர். இதுல வடக்கு கிழக்கு வாழ் தமிழர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுனா இருபத்தி ரெண்டு லட்சம். இது மொத்த அந்த வாக்களிப்போர்ல டுவெல் பர்சன்ட் வரும். காலை ஏழு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு நடக்கும். வாக்களிப்பு முடிந்த உடனே கவுண்டிங் ஆரம்பமாயிரும். ஞாயிற்றுக்கிழமை முடிவு தெரிந்துவிடும். இப்போ உங்களுடைய கேள்விக்கு வரேன், யார் வெற்றி பெறுவார்? இது ஒரு கேள்வி. இன்னொன்னு, யார் வெற்றி பெற்றால் நமக்கு நல்லது? முதல்ல இந்தியாவுக்கு எது நல்லது, அங்க இருக்க தமிழர்களுக்கு எது நல்லது? இப்போ தமிழர்கள் வந்து யாருக்கு வாக்களிப்பது அப்படிங்கிறதுல பலவிதமாக பிரிந்து நிற்கிறார்கள். ஒரு சில தமிழ் கட்சிகளின் ஆதரவோட பொது வேட்பாளராக அரியநேத்திரன் என்பவர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அரியநேத்திரன் அப்படிங்கிறவர் தமிழரசு கட்சியை சார்ந்தவர். ஆனால் அவர் வந்து அதிபர் கேண்டிடேட்டா போட்டியிடுறத அந்த கட்சியே அங்கீகரிக்கிறார். அதனால அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கிறது, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் அவர் வந்து சில ஒரு சில தமிழ் கட்சிகளின் சார்பில் பொது வேட்பாளராக சுயேட்சையாக அரியநேத்திரன் போட்டியிடுகிறார். அதே நேரத்தில் மிக வலுவான தமிழ் தேசிய கூட்டமைப்பு சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது என்று முடிவு செய்திருக்கிறார். எதுக்கு சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கணும்? என்ன காரணம்? ஏன் ஒரு தமிழரே நிற்கிறார் அரிய நேத்திரன், அவருக்கே ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிடலாமே. தமிழர்கள் அத்தனை பேரும் தமிழருக்கு ஓட்டு போட்டு போக வேண்டியது. என்ன காரணம்? முதல் காரணம், அந்த தமிழரான அரியநேத்திரன் தமிழர்களை தாண்டி வேற யார்ட்டையும் வாக்க பெற முடியாது. நிச்சயமா அவர் வந்து அதிபராக போவதே கிடையாது. அப்படின்னா அவரால் என்ன சாதிக்க முடியும்? தமிழர்கள் ஓட்டில் ஒரு பிளவை ஏற்படுத்த முடியும். அது ஒண்ணுதான் அவரால் செய்ய முடியும். இதுல இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ரணில் விக்ரமசிங்கே அந்த ரேஸ்லயே இல்லை. அதே போல மஹிந்தாவுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ அவரும் பிக்சர்லயே இல்லை. உண்மையான போட்டி அப்படிங்கிறது சஜித் பிரேமதாசவுக்கும் அனுரகுமார திசநாயக்கவுக்கும் இடையில் தான். அனுரகுமார திசநாயக்க ஜனதா விமுக்தி பரமுன ஜேவிபி என்கிற கட்சியை சார்ந்தவர். ஜேவிபி என்பது சிங்கள இனவாதமும் கம்யூனிசமும் கொண்ட ஒரு கட்சி. சரியா சொல்றேன்னா அது வந்து இனவாத கம்யூனிஸ்ட் கட்சி. அனுரகுமார திசநாயக்க ஒரு இனவாத கம்யூனிஸ்ட், அது தீவிர சிங்கள இனவாதத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறதுனால தமிழர்களுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. அதே போல இடதுசாரியான அவர் ஆட்சியை பிடித்து விட்டால் இந்தியாவுக்கும் நன்மை இருக்காது. சோ அனுரகுமார திசநாயக்க ஆட்சியை பிடித்து விடவே கூடாது. அப்படி அவர் பிடித்து விட்டால், நான் நேற்றைக்கு ஏற்கனவே சொன்னது போல சீனாவே அந்த ஆட்சியை பிடித்து விட்டது போன்றதாகும். ஏன்னா அவர் சீனாவோட அவ்வளவு நெருக்கமானவர். மார்க்சிஸ்ட்னு அப்புறம் கேட்கவே வேண்டாமே. அப்படிங்கிறப்போ அனுரகுமார திசநாயக்க அதிபராகிவிட்டால் சீனாவே அந்த நாட்டுக்கு அதிபரானது போல ஆகிவிடும். அப்படிங்கிறப்போ அனுரகுமார திசநாயக்கவை ரொம்ப தள்ளி வைக்கணும். அவர் வந்துவிடக் கூடாது அப்படின்னா வேற வழியே இல்லை, சஜித் பிரேமதாசவை ஆதரித்தாக வேண்டும். அப்படி ஒரு அந்த அந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது அப்படின்னு இந்தியா முடிவெடுத்திருக்கிறது. இப்ப சில வாரங்களுக்கு முன்னால கொழும்புக்கு சென்றிருந்தார் அஜித் தோவல். அவர் அங்க போயிருந்தப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சியின் தலைவர்களோடு அவர் பேசினார். அப்போ அவர் இண்டிகேட் பண்ணதே என்னன்னா, தமிழ் எல்லாரும் சஜித் பிரேமதாசவை இந்த தடவை ஆதரிங்க அப்படிங்கிறதா. ஏன் ரணில ஆதரிக்கலைன்னா, ரணில ஆதரிச்சாலும் அவர் ஜெயிக்க போறது இல்லை, அவர் இந்த ரேஸ்லயே இல்லை. அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ள இந்தியாவுக்கும் தமிழர்களுக்கும் ஆபத்து குறைவானவர் யார் அப்படின்னு பார்த்தால் அது சஜித் பிரேமதாச. அதனால சஜித் பிரேமதாசவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரிக்கிறது. ஆனால் சில தமிழ் கட்சிகள் எதிர்க்கின்றன. அதனால இந்த தடவை தமிழர்களுடைய வாக்கு பிரிவதற்கு நிறைய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இப்ப அங்க இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் தமிழர்களுடைய வாக்கும் மொத்தமாக சஜித்துக்கு கிடைக்கும் என்று சொன்னால் சஜித் ஜெயிப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. ஆனால் சஜித்துக்கு அத்தனை ஓட்டு விழப்போறது இல்லை. தமிழர்களுடைய வாக்கு பிளவு ஏற்பட்டு இருக்கிறது. அதை பிரிக்கிறதுக்குன்னே ஒருத்தர் அதிபர் தேர்தலில் இண்டிபெண்டா போட்டியிடுகிறார். அதனால தமிழர்களுடைய வாக்கு மொத்தமாக சஜித்துக்கு கிடைக்க போவது இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரணில் வந்து கூடுதலாக வாக்குகளை பெற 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 அது நிச்சயமாக சஜித் பிரேமதாசவுக்கு தான் பாதிப்பை உருவாக்கும். ரணிலுடைய ஐடியா என்ன அப்படின்னா, ரணிலுடைய பார்வையில சஜித் பிரேமதாச ஒரு துரோகி, சஜித்தினுடைய பார்வையில ரணில் வந்து ஒரு துரோகி. ஏன்னா ரணிலுடைய யுஎன்பி பார்ட்டியில இருந்து தான் சஜித் வெளியில வந்தார் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அவர் தனி கட்சியை ஆரம்பித்தார். அப்படிங்கிறப்போ அனுரகுமார திசநாயக்க வந்தாலும் பரவாயில்லை, சஜித் வரக்கூடாது என்பதற்காக ரணில் வேலை பார்ப்பார். இப்ப அதுதான் பண்ணிட்டு இருக்கார். சோ ரணில் உண்மையை சொல்றேன்னா, ரணில் மறைமுகமாக அனுரகுமார திசநாயக்கவை ஜெயிக்க வைப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கார். இந்த சூழ்நிலையில இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். இலங்கையின் அடுத்த அதிபர் யார்? அநேகமா அனுரகுமார திசநாயக்கவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழர் பக்கத்துல ஃபுல் ஓட்டும் சஜித் பிரேமதாசா கிடைக்காததுனால சஜித்துக்கு அதிக வாக்குகள் கிடைக்க வாய்ப்பில்லை. இன்னொரு பக்கம் ரணிலும் சஜித்துக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள்ல ஓரளவை அவர் சாப்பிட்டுருவார் போல இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த இரண்டும் நடக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே அனுரகுமார திசநாயக்க ஆட்சியை பிடித்து விடுவார், அதிபராகி விடுவார் அப்படின்னு பலராலும் கூறப்படுகிறது. இதுவரைக்கும் வந்திருக்கிற பெரும்பாலான கருத்து கணிப்புகள் அனுரகுமார திசநாயக்க தான் அதிபர் ஆவார் என்று கூறுகின்றன. இலங்கையின் அதிபராக அனுரகுமார திசநாயக்க வந்தால் அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பக்கத்துல இருக்க மாலத்தீவுல சீன ஆதரவாளர் இப்ப அதிபராகி இருக்கிறார். அதே சூழ்நிலையில இலங்கையிலும் ஒரு சீன ஆதரவாளர் அதிபரானால் அது இந்தியாவின் பாதுகாப்புக்கு கேடு. அது இப்போது இருக்கிற மோடியின் அரசுக்கு மிக பெரும் சவாலை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.